Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கெல்லாம் கொடுத்துருப்பேங்க கேரளா மிளகா அப்படின்னு சொல்லி, கேரளா காந்தாரி மிளகான்னு. இது வானத்தை பார்த்து காய்க்கும். பார்த்தீங்கன்னா ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு தான் இருக்கும், குட்டி குட்டியாக இருக்கும். நல்லா காரத்தன்மை அதிகமாக இருக்குது. ஹீமோக்ளோபினும் இதில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறாங்க. இந்த மிளகாயெல்லாம் சாப்பிட்டா நல்லது அப்படின்னு, நோய் எதிர்ப்பு சக்திக்கு இது அதிக பயன்படும். அதனால் இந்த காந்தாரி மிளகாயை நான் ஒருத்தங்கிட்டேருந்து வாங்கி கொடுத்துருந்தாங்க. நான் போட்டு வளர்த்தேன், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டேன். இந்த வருஷமும் நான் போடலை செடி, அது அந்த அளவுக்கு போடல, ஒரு செடி மட்டும் வச்சேன். பாருங்கள், அதுலேயே எவ்வளோ மிளகா பழுத்துருக்குது அப்படின்னு. நார்மலாக வரக்கூடிய மிளகா மாதிரி தான் வரும், ஆனால் சைஸு குட்டியாக வரும். அதே மாதிரியே லென்த்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு அரை சைஸுக்கு கம்மியாக தான் இருக்கும், ஒரு அரை இன்ச்சு சைஸுக்கு. நல்லா காரத்தன்மை. நான் எதுவுமே பறிக்கலைங்க, எல்லாம் குட்டி குட்டியாக தான் பொடி பொடியாக இருக்கும். இதுவும் விதைக்கு விட்டேன். இந்த ஆடிப்பட்டத்துக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். Okay, bye, thank.